என்னதான் இருந்தாலும் ஒரு பாராட்டு விழான்னு கூட பார்க்காம இப்படிலாம் இளையராஜா அவர்களை INSULT பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக நடந்தது என்னன்னா, சமீபத்தில் தமிழக அரசு சார்பில் இளையராஜா அவர்களுக்கு ஃபிஃப்டித் இயர் செலிப்ரேஷனா ஒரு பிரம்மாண்டமான பாராட்டு விழா நடத்தியிருந்தாங்க. இதுல முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள், ரஜினி அவர்கள், கமல் அவர்கள்னு எல்லாருமே பேசி முடிச்ச பிறகு கடைசியா விழா நாயகன் இளையராஜா அவர்கள் பேசும்போது இப்படி ஒரு பாராட்டு விழாவால என்ன பேசுறதுனே தெரியாத அளவுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியில திகைச்சு போன இசைஞானி. ஏற்கனவே ரஜினி அவர்கள் பேசும்போது அவர் மறந்த சில பாயிண்ட்களை இளையராஜா அவர்களே தான் எடுத்து கொடுத்திருப்பாரு.
எங்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சூப்பர் ஸ்டார் வந்து பேசுறாரு, இல்ல நீங்க ஒரு அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆடின ஆட்டம் இருக்கு பாருங்க, அதை சொல்ல போறேன்னு நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
நம்ம ஜானி கம்போசிங், நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன், அங்கேயே தங்கியிருந்தேன். இவரு மகேந்திரன் சார் வந்தாங்க. இது பண்ணிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து ட்ரிங்க்ஸ் எடுத்தோம். இவர்கிட்ட கேட்டோம், சாமி சார் சார் என்ன ம் ஹாஃப் பாட்டில் பியர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்கு, ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும். மகேந்திரன் அப்ப சொல்றாரு, ராஜா இந்த சாங் இது சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்கிறாரு. மெயினா ஹீரோயின்ஸுங்க பத்தி. அண்ணா பெரிய லவ், பெரிய லவ், அதான் இந்த பாட்டெல்லாம். சொல்லுங்க சார்.